பொள்ளாச்சி குறித்து அறிந்தவர் புதிய போப்பாண்டவர். அமெரிக்காவைச் சேர்ந்த 69 வயதான ராபர்ட் பிரான்சிஸ் ப்ரிவோஸ்ட் நேற்று 267வது போப்பாக பதவியேற்றுக் கொண்டார். 14வது லியோ ஆன இவர் கடந்த 2006ஆம் ஆண்டு பொள்ளாச்சி பகுதியில் துவங்கப்பட்ட செண்பகம் பள்ளிக்கு ஆய்வு செய்வதற்காக வந்துள்ளார். அகஸ்டீனியன் சபையைச் சேர்ந்த நிர்வாகத்தினரால் நிர்வகிக்கப்படும் பள்ளிக்கு நேரில் வந்து ஆய்வு மேற்கொண்டுள்ளார். பெரும்பாலான போப்புகளுக்கு இந்தியா பற்றி அறிந்திருக்க வாய்ப்புகள் உள்ளது. ஆனால் தற்போது போப்பாக தேர்வு செய்யப்பட்டிருக்கும் 14வது லியோவிற்கு தமிழ்நாட்டை பற்றியும் தமிழ் மனிதர்களை பற்றியும் நன்கு தெரிந்திருக்கிறது. இது பல்வேறு தரப்பினரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தியுள்ளது. இதுகுறித்து தற்போது அப்பள்ளியில் பணியாற்றும் ஃபாதர் சுமேஷ் ஜோசப் கூறுகையில், புதிதாக பொறுப்பேற்றுள்ள போப்பாண்டவர் தமிழகத்தில் உள்ள பொள்ளாச்சி பகுதிக்கு வந்திருப்பது பெருமையாக உள்ளதாகவும், தமிழர்களை பற்றி அவர் அறிந்து கொண்டது மகிழ்ச்சியாக உள்ளதாகவும் 4 மணி அளவில் தெரிவித்துள்ளார்.